ஒன்றுபடுவோம் உரிமைக்காக, O B C மக்களுக்காக. சுதந்திரத்திற்கு பின் மத்தியிலும் மாநிலத்திலும் எவ்வாறெல்லாம் O B C மக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உங்களிடம் விளக்க இருக்கிறேன். சுதந்திரத்திற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை இடஒதுக்கீடு என்பதை கொடுக்காத மத்திய அரசு, அதை ஆண்ட கட்சிகள், இதை எப்படியெல்லாம் O B C மக்களுக்கு மறுப்பது என்பதில் குறியாக இருந்தார்களே தவிர கொடுப்பது என்பதில் எந்தவித அக்கறையும் காட்டவில்லை. அதன் விளைவாகத்தான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்தும் மத்திய அரசு பணிகளில் இன்னும் இருபத்தி ஏழு சதவீதத்திற்கு குறைவாக, அதாவது பத்தொன்பது சதவீதமே O B C மக்கள் பணிபுரிகிறார்கள். அதிலும் உயர் பதவிகளில் என்றால் O B C மக்களின் பங்களிப்பு வெறும் பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் தான். அதாவது அடிஷனல் செக்ரட்டரி கீழ். மேலும் மத்திய செக்ரட்டேரியட், சென்ட்ரல் செக்ரட்டேரியட்டில் பிசிடி நிலையில் உள்ள O B C சமுதாயத்தைச் சேர்ந்த உறவுகளுக்கு இன்னும் ப்ரமோஷன், அதாவது உத்தியோக மேல்நிலை மறுக்கப்பட்டு வருகிறது. அதைவிட கொடுமை என்னவென்றால், கடந்த சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசால் அப்டேட் செய்யப்பட வேண்டிய O B C பட்டியல் அப்டேட் செய்யப்படவில்லை. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரில் யார் யார் பின்தங்கியிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து உட்பிரிவுகள் ஏற்படுத்த, சப் கேட்டகரைஸ் ஏற்படுத்தப்பட்ட ரோகிணி கமிஷன் பல முறை எழுதியும், தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பலமுறை வலியுறுத்தியும் castecensus சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படவில்லை.